அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹூ எல்லாவற்றிற்கும் இறைவன் போதுமானவன் இந்திய தேசம் மறுபடியும் ஒரு சுதந்திர போராட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கு இன்னும் சுமார் முப்பது நாட்கள் இந்தியா ஏன் பாஜக தோக்கணும்னு விரும்புது தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லா பாத்துட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் உங்க கான்டாக்ட்ஸ்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமா இந்த வீடியோ பகிரப்பட்டு இதுல சொல்லி இருக்கிற விஷயங்கள் மக்கள் மனசுல தாக்கத்தை ஏற்படுத்துதோ மக்களை சிந்திச்சு செயல்பட வைக்கோ அந்த அளவுக்கு இந்த இந்திய தேசம் பாசிசத்தின் கொடூர கைகளிலிருந்து மீளும் அந்த நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த இந்திய தேசத்தை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கு இந்தியா ஏன் பாஜக தோக்கணும்னு விரும்புது அதுக்கான சில காரணங்கள் மணிப்பூர் மாநிலத்துல பெண்களை நிர்வாணமாக்கி அவமானப்படுத்தியது பல ஆயிரம் பொதுமக்களை படுகொலை செய்தது நூற்றுக்கணக்கான ஆலயங்கள் தீக்கு இரையாக்கப்பட்டது பல ஆயிரம் வீடுகள் இடிக்கப்பட்டது உலகளவில் இந்தியாவை தலைகுனிய வைத்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் மத தீவிரவாதிகளை தேச நலனுக்காக இந்த தேர்தலில் தோற்பதை நாம உறுதி செய்யணும் மூன்றாவது முறையா மோடி ஆட்சிக்கு வந்தா நிச்சயமாக இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களும் கலைக்கப்பட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே அதிபர் ஆட்சி வர வாய்ப்பு இருக்கிறதா இந்தியாவில் இருக்கிற அரசியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க இலங்கையில ராஜபக்சே சர்வாதிகாரியானது போல பாகிஸ்தான்ல முஷாரப் சர்வாதிகாரியானது போல நிச்சயமாக மோடியும் சர்வாதிகாரியாக மாறுவார்னு அரசியல் வல்லுநர்கள் பெரும்பாலானவங்களும் சொல்றாங்க இந்தியாவின் நிலை பொருளாதாரம் இருக்கு அதற்கு உதாரணம் ரெண்டாயிரத்தி பதினால ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி கடனாக இருந்த இந்தியா கடந்த ஒன்பது வருடங்கள்ல இருநூத்தி அஞ்சு லட்சம் கோடி கடன்ல இருக்கு அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்து அறுபத்தி ஏழு ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடனாக இருந்த இந்தியா மோடி ஆட்சியில கடந்த ஒன்பது வருடத்துல நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி கடன்ல இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி மூணு வரைக்கும் உலக அரங்குல ஐநா அங்கீகரித்த நாடுகள்ல தான் அதிகமான கடன்ல இருக்கு உலக வங்கியில இந்தியா இருநூத்தி அஞ்சு லட்சம் கோடி அதிகமா கடன் வாங்கி இருக்கிறதா உலக ஆய்வறிக்கை சொல்லுது இந்தியா ஏன் பாஜக தோற்கணும்னு விரும்புது உலகில் மதசார்பற்ற மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா மட்டுமே இன்னைக்கு பாஜக எல்லா துறையிலையும் தோல்வி அடைஞ்சிருக்கு இதை மூடி மறைக்க அப்பாவி மக்களை தூண்டிவிட்டு நாம் ஹிந்து ஜெய் ஸ்ரீராம் ராமர் கோயில்னு மதவாத அரசியல் செய்யறது இந்தியாவின் செல்வத்தை அம்பானி அதானி கையில் வித்தது மற்றும் குஜராத்தி பணக்கார முதலாளிகள் கைகளில் மட்டுமே குவித்தது நீதித்துறை சிபிஐ இடி அமலாக்கத்துறை மற்றும் தேர்தல் அதிகாரிகளை விலக்கி வாங்குறது இவிஎம் மிஷன் கோல்மால்கள் நேரு காலத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் உருவாக்கிய அரசு பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் தனியார் நிறுவனங்களுக்கு வித்தது வேலையில்லா திண்டாட்டம் வருடத்திற்கு இரண்டு கோடி பேருக்கு வேலைன்னு இந்திய மக்களை ஏமாற்றியது பெட்ரோல் விலை உயர்வு அம்பத்தி எட்டு ரூபாயிலிருந்து நூத்தி மூன்று ரூபாய் கேஸ் விலை உயர்வு நானூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி நூத்தி முப்பது ரூபா இந்த பத்து வருடங்கள்ல விலைவாசி பல மடங்கு உயர்ந்திருக்கிறது தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தராம நாம கற்ற பணத்தை எல்லாம் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு கொடுத்து தமிழர்களை வஞ்சிக்கிறது கருப்பு பணத்தை மீட்டு எல்லா குடும்பத்துக்கும் பதினைந்து லட்சம் கொடுப்பேன்னு பொய் சொல்லி இந்திய மக்களை ஏமாத்தினது இந்தியாவை நாசமாக்கியது ஊடகத்தை கைப்பற்றியது பெண்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமை பறிப்பு ஜனநாயகத்தை எதேச அதிகாரமாக சீரழித்து ஹிட்லர் சதாம் ராஜபக்சே போல சர்வாதிகாரியாக செயல்படுறது குற்றவாளிகள் கற்பழிப்பாளர்கள் மற்றும் ஊழல்வாதிகளால் நிரப்பப்பட்ட அரசியல் காவிமயமாக்கப்பட்ட வரலாறு காவிமயமாக்கப்பட்ட கல்வி திட்டமிடப்படாத பணமதிப்பிழப்பு அடுத்தடுத்த குழப்பங்கள் மற்றும் உயிரிழப்புகள் திட்டமிடப்படாத லாக்டவுன் குழப்பங்கள் அதனால் ஏற்பட்ட உயிர்பலிகள் சிறுபான்மை மக்களின் வீடுகள் மற்றும் வழிபாட்டு தலங்களை புல்டோசர் கொண்டு இடிக்கிறது சிறுபான்மை மக்களை தாக்குவது வெறுப்பு பேச்சுகள் மத கலவரங்கள் கொலைகள் மகாத்மா காந்தியை படுகொலை செய்த பயங்கரவாதி கோச் சேவை வெளிப்படையாக புகழ்ந்து வணங்குதல் பெண் மல்யுத்த வீராங்கனைகளை நிர்வாணப்படுத்தி பாலியல் தொந்தரவு செய்து அவமானப்படுத்தியது டெல்லியில் விவசாய மக்களை போராட வைத்து தற்கொலை செய்ய வைத்தது ஜி பேட்ரி கொலை செய்தது ஏனா காந்தியவாதிகள் மற்றும் அம்பேத்கர்வாதிகள் பாஜக தோக்கணும்னு விரும்புறாங்க அரசியலமைப்பின் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் பாஜக தோக்கணும்னு விரும்புறாங்க மதசார்பற்ற இந்தியர்கள் பாஜக தோக்கணும்னு விரும்புகிறாங்க தலித்துகள் பட்டியலினத்தோர் பழங்குடியினர் ஆதிவாசி மக்கள் பிற்படுத்தப்பட்டோர் சீக்கியர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள்னு எல்லாரும் பாஜக தோல்வி அடையணும்னு விரும்புறாங்க எல்லா துறைகளிலும் பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு உங்களை சுத்தி குறைஞ்சது பத்து பேருக்கு இந்த புரிதலை ஏற்படுத்தி தேசிய வாக்காளர்களை மதசார்பற்ற ஜனநாயக இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க செய்யுங்க அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை வர சந்ததியினர் பார்க்கணும் பாதுகாப்பான சமூகம் பாதுகாப்பான வாழ்க்கை பாதுகாப்பான எதிர்காலம் இது எல்லாத்தையும் நாம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும் இந்தியா நலன்ல அக்கறையோடு இருக்கிற ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்த வீடியோவை அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன் அஸ்லாம் வலைக்கும்